Hi my families, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னா, அம்மா வந்து காலையிலே மீன் வாங்கி வச்சுட்டு வேலைக்கு போயிட்டாங்க. அவங்க வந்ததுக்கப்புறம் குழம்பு வச்சுக்கலான்னு இருந்தோம். இப்போ அவங்க வேலைக்கு போயிட்டு வந்துட்டாங்க. இப்போ அவங்க ஸ்டைலில் எப்படி மீன் குழம்பு வைக்கிறாங்கன்ற வீடியோ தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாமா? போகலாமா?
காலையில் வாங்கின மீனை இப்போ மணி வந்து ஒரு மூணு கிட்ட இருக்குன்னு நினைக்கிறேன். இப்போ தான் அதை நாங்கள் சமைக்கவே போகிறோம். அதாவது இந்த மீன் பேர் என்னென்னா கிளிச்சை அப்படின்னு எங்கள் ஊர் பக்கம் சொல்லுவாங்க. இந்த வீடியோவை எங்கேருந்து பார்க்குறீங்கன்றதையும் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஊர் பக்கத்தில் இந்த மீனை பேர் என்னன்னு சொல்லுவாங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இதை க்ளீன் பண்ணுறது வந்து ரொம்பவே ஈஸி. ஒன்றுமே இல்லைங்க. இந்த சைடில் இருக்கிற இந்த இந்த ரெக்கை, வால் பகுதி, தலை, குடல் இதை மட்டும்தாங்க எடுக்கணும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து தலையோட குழம்பு வைப்பீங்களா, இல்லைன்னா இந்த தலையை எடுத்துகிட்டு குழம்பு வைப்பீங்களான்றதையும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். உங்கள் ஊர் பக்கம்லாம் கிளிச்ச மீன் எவ்வளோக்கு தருவாங்கன்றதை சொல்லுங்கள். அதாவது கிலோ கணக்காக இல்லை எண்ணி வச்சு தருவாங்களான்றதை சொல்லுங்கள். இந்த மீனை நீங்கள் குழம்பு வச்சு சாப்பிடுவீங்களா இல்லை வறுத்து சாப்பிடுவீங்களான்னு சொல்லுங்கள். எனக்கு வந்து வறுத்து சாப்பிட தான் ரொம்பவே பிடிக்கும். எப்பயுமே இந்த மீனை நாங்கள் வறுத்து தான் சாப்பிடுவோம். இந்த டைம் வந்து அம்மா குழம்பு வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் குழம்பு வச்சு சாப்பிட்டு பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் டைம் இதை நாங்கள் குழம்பு வச்சு ட்ரை பண்ணி பார்க்க போகிறோம். எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இதை ஒரு ரெண்டு மூணு டைம் நல்லாவே வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். மீன் குழம்புனாலே எல்லாருக்கும் விறகு அடுப்பில் மண் சட்டி வச்சு சமைச்சு சாப்பிட தான் ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு எப்படி பிடிக்கும், நீங்கள் எப்படி விரும்பி சாப்பிடுவீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. எப்படி சமைக்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நல்லா அடுப்பு பற்ற வச்சுட்டு சட்டியை தூக்கி அதில் வச்சிடலாம். சட்டி நல்லா காஞ்சதும் நம்ம தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எனக்கு மல்லாட்டை எண்ணெய் பிடிக்கும், அதனால் நான் மல்லாட்டை எண்ணெய் எடுத்துக்கிட்டேன். உங்களுக்கு என்ன பிடிக்குமோ அதை எடுத்துக்கோங்க. அடுத்து வந்து வடகம். அதாவது நீங்கள் வந்து வடகம் பிடிச்சா வடகம் போட்டுக்கோங்க. உங்களுக்கு வடகம் பிடிக்காதன்றவங்க வெந்தயம், பெருஞ்சீரகம் போட்டு கடுகு போட்டு தாளிச்சிக்கலாம். வடகம் நல்லா பொரிஞ்சு வந்ததும் தேவையான அளவுக்கு பூண்டு போட்டுக்கலாம். பூண்டு வந்து எனக்கு முழுசாக போட்டால் தான் ரொம்ப பிடிக்கும். அதாவது நீங்கள் நசுக்கி தான் சேர்த்துப்பேன், இல்லை பேஸ்ட்டாகவும் சேர்த்துப்பேன் அப்படின்றவங்க அப்படி சேர்த்துக்கலாம். நான் வந்து சின்ன வெங்காயம் இல்லாதனால பெரிய வெங்காயம் ரெண்டு எடுத்திருக்கேன். அதை வந்து சின்ன சின்னதாக நறுக்கி சேர்த்துக்கலாம். ஆனால் இந்த குழம்புக்கு சின்ன வெங்காயம் சேர்த்தாவே ரொம்ப நல்லா டேஸ்ட்டு, ரொம்ப ஃப்ளேவர் நல்லாவே கொடுக்கும். நீங்கள் சின்ன வெங்காயம் சேர்த்து வதக்கிக்கலாம். அடுத்து தக்காளி சின்ன சின்னதாக நறுக்கி அதை ரெண்டு சேர்த்துக்கலாம். தக்காளியும் வெங்காயம் நல்லா மசிஞ்சு வர அளவுக்கு கிண்டிக்கலாம். நல்லா ஒன்றும் பாதியுமாக வந்துட்டு அதுக்கப்புறம் நான் வந்து இப்போ பச்சை மிளகா ரெண்டு எடுத்திருக்கேன். அந்த பச்சை மிளகாவை ஆட் பண்ணிக்கலாம். அதாவது ஏன் மீன் குழம்புல பச்சை மிளகா போடுறாங்க அப்படின்னா அது ஃப்ளேவர் வந்து நல்லாவே இருக்கும். தேவையான அளவுக்கு மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். பெருங்காயத்தூள் ஆப்ஷனல் தான், உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். எனக்கு பெருங்காயத்தூள் சேர்த்து சமைக்க ரொம்பவே பிடிக்கும், அதனால் நான் பெருங்காயத்தூள் போட்டுக்கிறேன். ஆல்ரெடி புளி தண்ணி எடுத்து ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து புளி ரொம்ப அதிகமாக போட்டால் பிடிக்குமா இல்லை கம்மியாக போட்டால் பிடிக்குமான்றதை சொல்லுங்கள். வீட்டு குழம்பு மிளகாய்த்தூள் ஒரு மூணு டீஸ்பூன் போட்டுக்கலாம். உங்களுக்கு எப்படி வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் உப்பு சரியாக இருக்குன்றதை நல்லா செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எக்ஸ்ட்ரா தண்ணி வேணும்னாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். கருவேப்பிலையை வந்து நீங்கள் கொதிக்கிறதுக்கு முன்னாடி ஆட் பண்ணிங்கன்னா அதோட ஸ்மெல்லே வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதனால தான் நான் வந்து இந்த டைமில் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு எப்படியோ நீங்கள் அப்படி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ மூடி கொதிக்கிற அளவுக்கு வச்சிடலாம். நல்லாவே கொதி வந்துருச்சு. இந்த டைமில் வந்து உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். மூடி போட்டு மூடிட்டு அடுத்து குழம்பு நல்லா கொதித்து வந்ததுமே நான் வந்து கிளிச்ச மீன் எடுத்துருக்கிறதுனால அதை ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் என்ன மீன் எடுத்துருக்கீங்களோ அதை ஆட் பண்ணிக்கோங்க. மீனை எல்லாமே போட்டதுக்கப்புறம் ஒரு பத்து நிமிஷம் போட்டு மூடி போட்டு மூடிடலாம். அது நல்லாவே கொதித்து வர அளவுக்கு. இப்போ குழம்பு நல்லாவே கொதித்து வந்துருச்சு. பார்த்தாலே உங்களுக்கே தெரியும் எப்படி கொதிக்குதுன்னு. நல்லா கொதித்து வர இந்த டைமில் நான் ஆல்ரெடி தேங்காய் துருவி அதை பால் எடுத்து வச்சுருக்கேன். அந்த பாலை வந்து ஆட் பண்ணிக்கலாம். எனக்கு வந்து சரியாக தெரியலங்க, நான் தேங்காய் பால் தான் ஆட் பண்ணியிருக்கேன். அதாவது துருவி அப்படியே அரைச்சி சேர்க்கணுமா இல்லை அதை வடிகட்டி பால் மட்டும் சேர்க்கணுமான்றதை கமெண்ட் பண்ணிட்டு போங்க. இப்போ மீன் நல்லாவே வெந்துருச்சு, உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். மீன் குழம்பை பொறுத்தவரை அன்றைக்கே குக் பண்ணி அன்றைக்கே சாப்பிட்றத விட மறுநாள் வச்சுருந்து சாப்பிடும்போது அதோட டேஸ்ட்டே வேறு லெவல் தனியாகவே இருக்கும். ஒரு ஒரு வாயும் அப்படியே தேவாமிர்தம் மாதிரி உள்ளே போகும். எவ்வளோ சாப்பிட்டாலும் இன்னும் சாப்பிடணும் சாப்பிடணுன்னே தோணும். நீங்களாம் எப்படி சாப்பிடுவீங்கன்னு மறக்காமல் சொல்லிட்டு போங்க. இதோட அளவு எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காமல் விசிட் பண்ணி பாருங்கள்.
குழம்பு நல்லாவே கொதிச்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம கொத்தமல்லி தழையை தூவிட்டு இறக்கிடலாம். இது மாதிரியான வீடியோக்களை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் என்னங்க, உங்கள் ஸ்டைலில் போய் சர்வ் பண்ணுங்கள். அடுத்து என்ன வீடியோ போடலான்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. டாட்டா, பாய் பாய்.